வணக்கம். திருமண வயசில் பெண்கள் இருக்கும்போது நம்ம பொண்ணுக்கு எப்படி வரன் அமையும்? நல்ல இடத்துல அமையுமா, அல்லது அவளே கல்யாணத்தை பார்த்துப்பாளா? இப்படி நிறைய கேள்விகள் பெற்றவர்கள் மனசில் கடந்து தவிக்கும். இப்போல்லாம் நிறைய பெற்றவர்களுக்கு அவங்க குழந்தைகள்கிட்டேயே உரிமையோடு எதுவும் சொல்ல முடியல. ஏன்னா இப்போ அவங்கெல்லாம் முடிவு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடியெல்லாம் திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படும்னு சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் திருமணம் பெற்றவர்கள் நிச்சயம் பண்ணாங்கன்னு இருந்தது. இப்போ வந்து இந்த கால கலியுகம் இல்லை, அதனால் இப்போல்லாம் திருமணங்கள் சம்மந்தப்பட்டவங்களே நிச்சயம் பண்ணிக்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகப்படி எந்த மாதிரியான ஒரு திருமணம் அமையும் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் பெற்றவங்களுக்கு மனசில் பால் வார்த்த மாதிரி இருக்கும். உதாரணமாக பொண்ணோட ஜாதகத்தில் சனி பகவான் 7வது வீட்டில் தனித்து இருந்தார்னா அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் வயசு டிஃப்ரென்ஸாக இருக்கிற, அல்லது கொஞ்சம் ரெண்டு பேருக்கும் பார்க்குற வரனுக்கும் இவங்களுக்கும் வயசு வித்தியாசம் அதிகமாக இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். அவங்க வந்து நான் ஒரு வயசு தான் கல்யாணம் பண்ணுவேன், 2 வயசு தான் கல்யாணம் பண்ணுவேன் வித்தியாசத்தில் அப்படின்னா கொஞ்சம் தாமதமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது சில பேருக்கு அந்த மாதிரி சனி 7ல் தனித்து இருந்தால் அவங்களுக்கு வருகின்ற வரன் கொஞ்சம் வயோதிகமாக பார்க்கறதுக்கு வயசான மாதிரி தெரியும். அதே மாதிரி 7வது அதிபதி லக்னத்திலேயே இருந்தால் பெற்றவங்களுக்கெல்லாம் அவங்க கஷ்டத்தையே கொடுக்க மாட்டாங்க. அவங்களே அவங்களோட எதிர்கால கணவரை தேர்ந்தெடுப்பார்கள். நமக்கு எதுக்கு கஷ்டம் அவங்ககிட்ட, நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம தானே வாழ போகிறோம், நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போகலாம், அதுக்கான தேர்வை நம்மளே பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். 7வது அதிபதி 9வதுல இருக்கிறது பாக்கியஸ்தானம் ரொம்ப நல்லது. வெளிநாடு, வெளி மாநிலம் அல்லது பக்கத்து ஊரில் வேற ஒரு ஊர்லேருந்து தான் பையன் வருகின்ற ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பெற்றவர் தந்தையாருடைய உறவில் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். அதே மாதிரி 7ஆம் அதிபதி 4வது வீட்டில் இருந்தால் தாயாருடைய உறவில் பையன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் திருமணத்திற்கு பிறகு நிலம், வீடு, வாசல் என்று ரொம்ப சௌரியமாக இருக்கிற ஒரு தன்மையும் தெரியும். அதனால் பெற்றவங்க கொஞ்சம் இந்த அமைப்புகள்லாம் இருந்தால் அந்த மாதிரி அந்த பாதையில் போனீங்கன்னா எளிமையாக திருமணத்தை நடத்தலாம். நன்றி, வணக்கம்.